Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நம்முடைய தேவன் நம்மை நடத்துவார். ஆதார வசனம் சங்கீதம் நாற்பத்தி எட்டாவது சங்கீதம் பதினான்காவது வசனம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஜீவ நம்பிக்கை பெற்றவர்களே, நம் எல்லோருக்குமே முதலில் இந்த தேவன் என்று இருந்தவர் நம்முடைய தேவன், என்னுடைய தேவன் என்று அழைப்பிற்கு அவர் பாத்திரர் ஆனதின் ஆனதினால்தான் அப்படி அழைக்கிறோம். தாயின் கருவிலே நம்மை கண்ட தேவன் அந்நாளிலிருந்து நம்மை பரங்கொண்டு சேர்க்கும் வரை அவர் நம்முடைய தேவன்தான். ஏதோ இந்த இருபது இருபத்தி மூணு ஆண்டிற்கு மட்டுமல்ல, நமது ஆயுள் காலம் முழுவதும் நம்மை காக்கிறவர், போஷிக்கிறவர், வழிநடத்துகிறவர், உயர்த்துகிறவர், வழி விலகாதபடி உணர்த்துகிறவர். அவர் நம்மை பற்றிய சித்தம் முழுவதையும் நிறைவேற்றுகிறவர். இங்கேயும் வாழ்ந்து பரத்திலேயும் அவரோடு யுக யுகமாக இருக்க நித்திய ஜீவனை கட்டளையிட்டு கண்மணி போல காப்பேன், விலக மாட்டேன், கைவிட மாட்டேன் என்று உறுதியளித்து கூடவே வருகிறார். ஆகையால் இவர் நம்முடைய தேவன். ஏன் இத்தனை வாக்குகள் கொடுக்க வேண்டும்? ஏன் நம்மோடு உடன்படிக்கை செய்ய வேண்டும்? ஏன் நம்மை தைரியப்படுத்த வேண்டும்? ஏன் இவைகளை நிரூபித்து காட்ட வேண்டும்? பதில் வெரி சிம்பிள். அவர் கரிசனையுள்ள நம் தகப்பன். நாம் சோர்ந்து போய்விடுமோ என்பது நமக்கு அவருக்கு தெரியும். நம்மை தைரியப்படுத்துவதற்காக சாத்தானுடைய வலையில் சீக்கிரமாக விழுந்து விடுவோம் என்பதை அறிந்து இத்தனையும் கொடுக்கிறார். அப்பா பிதாவே என்றழைக்கும் புத்திர சுவீகார ஆவியை கொடுத்துள்ளார். நம் மூதாதையர் தேவனே, கர்த்தாவே, ஆண்டவரே, யெகோவா என்றுதான் அழைத்தார்கள். நமக்கோ கிருபையின் காலத்தில் வாழ்கிற நமக்கு அப்பா என்று அழைக்கும் உரிமையை கொடுத்துள்ளார். இது நம்முடைய தேவன், நம்முடைய அப்பா, நம்முடைய அம்மா அப்படி ஏன் சொல்கிறோம்? அவர்கள் நம்மையே நினைத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஒவ்வொரு காரியமும் நமக்காக சிந்தித்து சிந்தித்து செயல்படுகிறவர்கள். அதனால் தான் அவர் நம்முடைய தேவன். சங்கீதக்காரன் சங்கீதங்களினாலே என் தேவன், நம்முடைய தேவன் என்ற ஆண்டவர் என்று அழைக்க பா அழைத்து பாட காரணங்கள் உண்டு. அவனுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ், அவன் அனுபவித்திருக்கிறான் சங்கீதக்காரன். விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று பவுல் சொன்னது போல தனிப்பட்ட முறையில் நன்மைகளை, பாதுகாப்பை, வெற்றிகளை, விடுதலைகளை அனுபவித்ததனால்தான் என் தேவன், என் ஆண்டவர் என்று பாசத்தோடு உரிமை கொண்டாடுகிறான். அவர்களே அப்படி உரிமை கொண்டாடினால் நாம் எவ்வளவு உரிமை கொண்டாட வேண்டும் என்று யோசித்து பாருங்கள். ஆம், புதிய இரத்த உடன்படிக்கை பெற்றவர்கள் நம்மை எங்கேயோ கிடந்து கேட்பாரற்று கிடந்த நம்மை தேடி வந்து ரட்சித்தார். பின் அப்படியே விட்டு விட்டு போகவில்லை. ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டை வாசியுங்கள். என் ஜனம், என் பங்கு, என் சொத்து என்று நம்மை பார்த்து சொன்னார். உபாகமம் முப்பத்தி ரெண்டு ஒன்பது. என் சுதந்திரம் என்றார்.
அவரை நம்மை உரிமை கொண்டாடுகிறார். இந்த உரிமையை வார்த்தையோடு நிறுத்தி கொள்ளாமல் எல்லா வாக்குகளுக்கும் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். அன்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள சர்வ வல்லமையுள்ள தேவன். நாம் மறந்துவிட்டாலும் நம்மை குற்றப்படுத்தாமல் அவர் நம் தேவனாகவே தினமும் இருக்கிறார். யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் பதினேழிலிருந்து இருபத்தி ஏழு வரை உள்ள வசனங்களை நேரம் எடுத்து வாசித்து பாருங்கள். இந்த நம்முடைய தேவன் என்னவெல்லாம் செய்தார் என்பதை யோசுவா குறிப்பிட்டு பின் இருபத்தி ஏழாவது வசனத்தில் உங்கள் தேவனுக்கு விரோதமாக பொல்லாங்கு செய்யாமல் சாட்சியாய் இருங்கள் என்று முடிக்கிறான். அவர் நம்மை ரட்சித்தது மட்டுமல்ல, நம்மை தினமும் பாதுகாக்கிறார். கண்ணுக்கு தெரிந்த தெரியாத பகைவரிடமிருந்து நம்மை செபிக்க வைத்து, அதாவது கேட்க வைத்து அவர் கிரியை செய்கிறார். அவர் நீதியுள்ள தகப்பன். ரோமர் எட்டு இருபத்தி ஆறின் படி நம்மளுக்கு கேட்க விண்ணப்பிக்க தெரியாத புரியாத சமயத்தில் நமக்குள் இருக்கும் ஆவியானவரே நமக்காக விண்ணப்பிக்கிறார். நாம் எத்தனை நாட்கள் அவரை தேடாமல் ஸ்தோத்திரியாமல் ஜெபிக்காமல் இருந்திருக்கிறோம்? எத்தனை நாட்கள் பழக்க தோஷமாக கடமைக்காக செய்திருக்கிறோம்? அவர் கோபித்து கொள்ளவில்லையே, நம்மை கடிந்து கொள்ளவில்லையே, உணர்த்தினார். சங்கீதம் நூற்றி மூணு ஒம்பது பத்து வசனங்களை வாசியுங்கள். தினமும்தான் உணர்த்தி கொண்டே வருகிறார். இவர் எங்கேயோ வானத்திலோ சமுத்திரத்தின் ஆழத்திலோ இருந்து கொண்டு நம்மை பார்ப்பதில்லை, நமக்குள்ளேயே வந்து நிரந்தரமாக தங்கிவிட்டார். எத்தனை பாசம், எத்தனை அக்கறை, எத்தனை இரக்கம் பாருங்கள். இன்று இக்காலத்தில் கொஞ்ச காலமாக உங்களுக்கு நம்முடைய தேவன் அப்பா ஏதும் செய்யாத போல நீங்கள் உணரலாம். இது உங்களுடைய உணர்வு. உணர்வை நம்பி வாழாதீர்கள். உங்களுக்குள்ளே இருக்கும் விசுவாசத்தை நிலை கொண்டு வாழுங்கள். அவர் உங்களுடனே இருப்பதே கிரியைதான். ஏற்ற காலத்தில் சகலத்தை செய்து முடிப்பார். ஆலோசனை தந்து கொண்டுதான் இருக்கிறார். ஏதோ பெரிய பெரிய காரியங்களுக்குத்தான் வருவார் என்பதல்ல. ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து இரவு வரை சகலத்திற்கும் வழிகாட்ட, உதவி செய்ய, காரியத்தை வாய்க்க செய்ய அவர் எப்போது ஆயத்தமுள்ளவராகவே இருக்கிறார். இதன் முழுமை அடைய நாம் நம்முடைய சகல காரியத்தில் உதவி கேட்க வேண்டும். நாம் பேசுவதை ஜெபிப்பதை அவர் செவி மடுக்கிறார். நிச்சயம் பதில் கொடுப்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். காணாமல் விசுவாசிக்கிறவனே பாக்கியவான். நம்முடைய தேவன், உங்கள் தேவன், என் தேவன் உங்கள் வாழ்வில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் தினமும் தினமும் என்பதை விசுவாசியுங்கள். உணர்வை சார்ந்து வாழாதீர்கள். நமக்குள்ளே இருக்கிறார் என்று நிச்சயம் நமக்கு இருந்தால் நாம் சங்கீதக்காரன் சொல்வது போல சொல்லுவோம். சங்கீதம் பதினாறாம் சங்கீதம் ஐந்து ஆறு எட்டு பதினொன்று வாசித்திருப்பார். நாம் அசைக்கப்படுவதில்லை. அவர் கொடுத்த உரிமை லூக்கா பதினஞ்சு முப்பத்தி ஒன்று, நீ எப்போது என்னோடு இருக்கிறாய், எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையதாய் இருக்கிறது. இதை நாம் விசுவாசித்து எடுத்துக்கொள்வது மட்டுமல்ல, இந்த உரிமையை கொண்டாடுவோம். எப்படி? நம் தேவனை நம்மால் தேடாமல், துதியாமல், ஸ்தோத்தரியாமல், ஜெபிக்காமல் இருக்கவே முடியாது.
இது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட அற்புத அனுபவமாக மாறும்போதே அற்புதங்கள் அதிசயங்கள் காண்பதில் தடையே இருக்காது. நாம் அவர் ஜனம், பிள்ளைகள். அவர் நம்முடைய தேவன். இறுதி வரை வெற்றியோடு நடத்தி கரை சேர்ப்பார். ஆரம்பித்தவர் முடிப்பார். ஆம், அவர் சகலத்தையும் படைத்தவர், நம்முடைய தேவன், உங்கள் தேவன், என் தேவன். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். அப்பா, நீர் எங்களுடைய தேவன், எங்களுக்காக யுத்தம் பண்ணுவீர், மரண பரியந்தம் நடத்துவீர். நீர் மௌனமாயிருப்பதில்லை. நாங்கள் உங்கள் மேய்ச்சலின் ஆடுகள், கைக்குள்ளான ஜனங்கள், உமக்கு காத்திருக்கிறவர்கள். நாங்கள் பிரகாசிப்போம். நீர் எங்களை பிரகாசிக்க செய்கிற தேவன். தாழ்ச்சி அடையோம், உயர்வடைவோம். சகலத்திற்கும் நாங்கள் சுதந்திரவாளிகள், பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்போம் என்று இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.